Hello friends, Bigg Boss season எயிட்டுக்கான இன்னைக்கான முதல் ப்ரோமோ பார்க்கும்போதே இந்த வாரத்துக்கான எபிசோடெல்லாம் எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் தான் ரொம்ப முக்கியமான வாரம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்க எல்லா போட்டியாளர்களுக்கும் நல்லாவே தெரியும். அடுத்தடுத்த வாரத்தில் பார்த்தோம்னா ஃப்ரீ டாஸ்க்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபன் மூமெண்ட்டாகவே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் விஷால் வந்து இப்போ கேப்டனாக இருக்காங்க. அதே நேரத்தில் அருணும் பார்த்தா நேற்று ரொம்பவுமே ஃபீல் பண்ணி தான் விஜய் சேதுபதி சார்கிட்ட பேசினாங்க. அதே போல் விஷாலும் பேசினார். Tharshika வெளியில் போனதுக்கப்புறம் விஷால் வந்து ஃபயர் மூடுக்கு ஸ்டார்ட் ஆகிடுவார். ஏற்கனவே சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருந்த மாதிரி விளையாடுவாருன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். எப்படி பார்த்தாலும் இப்போ முத்து வந்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட எல்லாத்திட்டையும் வழக்கம் போல் பார்த்தா மேனிப்புலேட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்குலின் வந்து ரொம்ப தெளிவாக நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், கடைசி நேரத்தில் பார்த்தா அதாவது வந்து ராணுவ எப்படி மாறுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது ராய் ரயான் வந்து சூப்பராக ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. அதாவது முத்து வந்து நான் கேட்ட கேப்டன் ஆகணுங்கிறது தான் என்னோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லும்போது உன்னோட ஸ்ட்ராட்டஜியே தப்பாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை தான் நேற்று விஜய் சேதுபதி சார் பேசும்போதும் நீங்கள் கம்மியாக பேசுங்க முத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் குளறுபடி நடக்குது, என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.